ஆகஸ்ட் 21 புதன்கிழமை. பிலேயாமின் கண்களை திறந்தார். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலைகுனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான். எண்ணாகமம் 22:31. கர்த்தர் பர்த்திமேயுவின் கண்களை திறந்தது போலவே இன்றைக்கும் அநேகரின் ஆவிக்குரிய கண்களை திறக்கிறார். கர்த்தர் எப்படி பிலேயாமின் கண்களை திறந்தார்? கர்த்தர் அவருடைய கண்களை திறந்த நாளிலிருந்து கண் திறக்கப்பட்டவன் என்கிற ஒரு புதிய பெயரை தனக்குத்தானே கொடுத்து கொண்டார். எண்ணாகமம் 24:3. பிலேயாம் என்ற தீர்க்கதரிசியை கூலிக்கு பொருத்தி பாலாக் என்ற ராஜா இஸ்ரவேலை சபிக்கும்படி வற்புறுத்தினார். ஆனால் தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார். எண்ணாகமம் 22:12. பிலேயாமின் கண்களை கர்த்தர் திறந்தபோது அவர் தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுத்தார். கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது என்று துவங்கி, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்திலுள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. எண்ணாகமம் 24:5-6 என்று அவர் தொடர்ந்து சொல்வதை வேதத்தில் பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இன்று உங்களுடைய கண்கள் திறக்கப்படுமானால் உருவினப்பட்டயத்தோடு நிற்கிற தேவதூதனை காணாமல் கல்வாரி சிலுவையிலே உங்களை நேசித்து உங்களுக்காக இரத்தம் சிந்தி நிற்கிற கிறிஸ்துவை காண்பீர்கள். நம்மேல் வரவேண்டிய ஆக்கினையை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார் அல்லவா? அந்த காட்சியை காண்பீர்களாக. கண்கள் திறக்கப்பட்டவர்களை கர்த்தர் அநேகம் பேருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். பூமிக்கு உப்பாக, உலகத்திற்கு வெளிச்சமாக அவர்கள் விளங்குவார்கள். ஆகவே ஒருபோதும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு விரோதமாக எழும்பாதிருங்கள். அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு நாளும் பேசாதீர்கள். ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்ற ஒரு பக்தனுக்கு சுகவீனம் வந்தது. தன்னுடன் இருந்த மற்ற ஊழியர்களிடம் தனக்காக ஜெபிக்கும்படி அவர் கேட்கவில்லை. பின்பு அவருக்கு இருந்த நோய் அவருடைய மகனுக்கும் பரவியது. மகனுக்காக எவ்வளவோ ஜெபம் பண்ணி பார்த்தார், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பொழுதுதான் கர்த்தர் அவருடைய கண்களை திறந்தார். அவர் தான் கொண்டிருந்த பெருமையை உணர்ந்தார். தன்னுடைய குறைகளை அறிக்கை செய்து ஊழியர்களிடம் போய் ஜெபிக்குமாறு கேட்டு சேர்ந்து ஜெபித்து தனக்கும் தன் மகனுக்கும் சுகத்தை பெற்றுக்கொண்டார். உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு நீங்கள் பரிசுத்தமாய் நடக்கிறீர்களா? தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா? உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு முன்பாக செம்மையானவையாய் இருக்கின்றனவா?
தேவ பிள்ளைகளே, நீங்கள் சீர்தூக்கி பார்த்து மீண்டும் உங்கள் வாழ்க்கையை பிரதிஷ்டை செய்யுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13.